ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த இறை அருட்பகுதி 90இல் KANDHAR ALANKARAM பாடல் 89 பங்கேறுகன் எனை என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
பங்கேறுகண் எனை பட்டோலையில் இடப் பண்டுதலை தங்காலில் இட்டது அறிந்திலனோ தனிவேல் எடுத்து பொங்கோதம் வாய்விடப் பொன்னம் சிலம்பு புலம்ப வருமோ எங்கோன் அறியின் இனி நான் முகனுக்கு இருவிலங்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 89 பங்கேறுகன் எனை என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தாமரை மலரில் வாழும் பிரம்மதேவன் அடியேனை தனது விதியேட்டில் எழுத முற்காலத்தில் தமது காலில் விலங்கு பூட்டியதை அறியானோ? ஒப்பற்ற வேலாயத்தை எடுத்து பொங்கும்படியான கடலானது வாய்விட்டு அலறவும் பொன்னுருவான கிரௌஞ்சி மலை கதறவும் வருகின்ற எமது இறைவனாகிய திருமுருகப் பெருமான் அரியவராயின் இனிமேல் நான்கு முகங்களை உடைய பிரம்மதேவனுக்கு இரண்டு விலங்குகள் பூட்டவும் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரல். Now the song number 89 of KANDHAR ALANKARAM Pangerigan Enai lyrics in English with the voice of L. Vasanthakumar.
பங்கேறுகண் எனை பட்டோலையில் இடப் பண்டுதலை தங்காலில் இட்டது அறிந்திலனோ தனிவேல் எடுத்து பொங்கோதம் வாய்விடப் பொன்னம் சிலம்பு புலம்ப வருமோ எங்கோன் அறியின் இனி நான் முகனுக்கு இருவிலங்கே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை பகுதி 91இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.